இந்த பகுதியை வந்து அப்படியே திருவுனீங்கனாவே வந்துடும் ஈஸியாக. பாருங்கள், திருவுறேன். அடிப்பகுதியை பிடிச்சிக்கிட்டு லைட்டாக முள்ளு குத்தும், லைட்டாக அப்படி அப்படியே திருவுனீங்கனாவே வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. ஸோ அந்த அன்னாச்சி பழத்தோட மேலே இருக்கிற அந்த தண்டு பகுதியை தான் நம்ம நட்டு வச்சு அன்னாச்சி செடியை உருவாக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதிலிருந்து நம்ம அன்னாச்சி பழம் அடுத்ததாக அறுவடை பண்ணுறதுக்கு 2 வருஷம் ஆகுங்க. ஸோ இந்த மெத்தடில் பண்ணுறது வந்து 2 வருஷம் ஆகும். 6 மாதத்தில் வர்ற ஒரு அன்னாசி மெத்தடு இருக்குது, 1 வருஷத்தில் வர்ற ஒரு அன்னாசி மெத்தடும் இருக்குது. ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக போயிட்டு அன்னாச்சி பழம் விளையிற இடத்துலையே அந்த கன்றுலாம் வாங்கணும். ஆனால் இது வந்து நம்ம வாங்குகிற அன்னாச்சி பழம் இருக்கு இல்லைங்களா, சாப்பிட்றதுக்காக நம்ம வாங்குவோம் வெளியில் ரோட்டில் விற்கிற இடத்துலலாம். ஸோ அந்த இதுலேருந்து வந்து இதை மாதிரி எடுக்க முடியும். அன்னாச்சி பழத்தோட மேலே இருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்துட்டோம் இல்லைங்களா. எடுத்துட்டு இந்த அடிப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த அடிப்பகுதியில் இருக்கிறதெல்லாம் நம்ம லைட்டாக இதை கீழே இருக்கிற அந்த இதை தோலெல்லாம் பிச்சு விடணும். பார்த்து நல்லா முள்ளு மாரி குத்தும். இப்படி இந்த அளவுக்கு அப்படியே பிச்சு விட்டுற வேண்டியதான். இதில் எப்படி வரும்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வருங்க. ஆனால் இது அந்த மெத்தட் வந்து எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி விரிச்சு விட்டு பாருங்கள், அடியில் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. இதில் இருந்து தாங்க வேர் வரும். இதை இப்படியே விட்டுட்டா வேர் வராது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் ஒரு 10 நாள் இப்படி போட்டு வச்சிடணும். ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே போகக்கூடாது. ஸோ இப்படி தண்ணி நொம்பி பாருங்க, அந்த தண்டு பகுதி நம்ம மேலே தவெல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே போகக்கூடாது. அந்த பிச்சு விட்ட தண்டு பகுதி மட்டும் தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி ஒரு 10 நாள் வச்சுருந்தீங்கன்னா இதிலிருந்து வேர் வெளியில் வரும். ஸோ அந்த வீடியோவும் இதோட நான் போடுறேன். ஸோ பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வேர் நல்லா வெளில வந்து 10 நாளைக்கு அப்புறம் நீங்கள் போயிட்டு மண்ணில் மாற்றி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதுதாங்க அன்னாசி பழத்தை ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பண்ணுறது.
10 நாள் அன்னாச்சி செடியை தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் பாருங்கள் வேர் வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த வேர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை கொண்டுக்கிட்டு போயிட்டு நட்டு வைக்கலாம். ஸோ நான் வந்து காட்டில் போய் நட்டு வைக்கிறேன். காட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இடத்துல நட்டு வைக்கலைங்க. இந்த மாதிரி ஒரு போனி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு அன்ன பேசன் தாங்க. இதில் வந்து நிறையா ஓட்டை, அடிப்பகுதியிலலாம் நிறையா ஓட்டை இருக்குது. இதில் அடியில் வந்து நிறையா தவெல்லாம் போட்டிருக்குங்க. மக்குன தவையை போட்டுட்டு அதுக்கப்புறம் மக்குன எருவு பாருங்க. ஸோ மக்குன எருவு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிட்டு வந்த மண் பார்த்திங்களா, இது ஒரு சூப்பரான மண் தான். இது நம்ம எந்த மண்ணுன்னு எல்லா மண்ணும் கலந்த ஒரு மணல் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த மண்ணையும் இதுலேயே கலக்கிறேன். ஸோ வெறும் மண் மட்டும் அப்படின்லாம் இல்லை. ஸோ எல்லா சத்தும் வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கலந்து வைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கவே தேங்காது. ஏன்னா நான் இப்போ போடுறேன் இல்லைங்களா, இதுக்கப்புறம் வந்து மழை காலம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அன்னாச்சி செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கவே கூடாதுங்க. அதுக்காக தான் வந்து இந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு முறை வைக்கிறேன் இல்லையா, ஸோ ஃபஸ்ட்டு முறையே ஃபெயிலியர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரொம்பவுமே பார்த்து பக்குவமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னாச்சி செடியை நடவு பண்ண போகிறேன். மண்ணெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே அதை கலந்து விட்டுக்கிட்டு, இப்போ இது மேலே மணல், அடியில் வந்து மக்குன எருவு, அதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா மக்குன தவையெல்லாம் இருக்குது. ஸோ நல்லா முளைச்ச இந்த அன்னாச்சி செடியை வந்து அப்படியே ரொம்பலாம் ஆழமெல்லாம் தோண்ட இல்லைங்க, அந்த வேர் பகுதி மட்டும் மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி அப்படியே நட்டு வச்சிடுறது தான். இதை வந்து பத்திரமா பார்த்துக்கணும், ஏன்னா யாரும் பிடுங்கிடக்கூடாது. மற்றபடி இதில் முள் இருக்கிறதுனால மாடுலாம் எதுவுமே செய்யாது, மாடு விலங்குகள் இதெல்லாம் எதுவுமே செய்யாது. ஏன்னா இதில் சுற்றிலும் முள் இருக்கும் அந்த தவையில், அதனால் மாடுலாம் இதை கடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி வச்சு விட்டுட்டேன் இல்லைங்களா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆகும். ஸோ ஒரு மாதத்தில் விளையக்கூடிய முள்ளங்கி இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 4 விதையை எடுத்து அப்படியே சுற்றிலும் போட்டு விடுறேன். ஏன்னா அது ஒரு 30 நாளுக்குள்ளே வரக்கூடியது தான் முள்ளங்கி. ஸோ இதில் லைட்டாக வேர் பிடிச்சி வர்றதுக்குள்ளே இந்த முள்ளங்கியே அறுவடை ஆகிடும். அதுக்காக தான் சும்மா ஒரு 4-5 முள்ளங்கியை போட்டு விடுவோமே அப்படின்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிடுறேன். அப்படியே தூக்கிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே தெளித்து விடுங்க. மண் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அப்பயும் தெளித்து விடுறதே நல்லது. ஏன்னா மண் நோண்டிக்கிட்டு இந்த மாதிரிலாம் போவோம். அப்படியே தெளித்து விட்டுங்க போதும். எவ்வளோ தண்ணி வேணுமாலும் தெளிச்சு விடுங்க, அதுக்கு தேவையான தண்ணி தான் இந்த மண்ணில் இருக்கும். மற்ற தண்ணி எல்லாமே கீழே போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் நிறைய ஓட்டைகள்லாம் இருக்குது. ஸோ இப்படி தண்ணியை ஊற்றி விட்டுட்டு ஒரு 6 நாள் கழித்து, 6 அல்லது 10 நாள் கழித்து இதோட வீடியோவை காமிக்கிறேன் பாருங்கள். வளர்ச்சி அன்னாச்சி செடியில் வளர்ச்சி தெரியாது, ஆனால் நான் போட்டிருக்கிற முள்ளங்கியோட வளர்ச்சி தெரியும். இப்போ பார்க்குறது இல்லைங்களா, இது வந்து 10 நாளைக்கு கிழிச்சு எடுத்தது. ஆனால் அன்னாச்சி வச்ச மாதிரியே இருக்குது இல்லைங்களா. ஸோ இது அப்படி தாங்க இருக்கும். இதோட இது தெரியணுமா குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் வேணும். ஆனால் பாருங்கள் முள்ளங்கி, நான் போட்ட முள்ளங்கி பாருங்கள் 10 நாளைக்கு அப்புறம் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். ஒரு 3 முள்ளங்கி முளைச்சி வந்திருக்கு இல்லைங்களா. போட்டது ஒரு 5 போட்டேன், ஆனால் அதில் 3 தான் முளைச்சிருக்கு. ஸோ எல்லா விதையும் முளைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லைங்களா. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஒரு 6 மாதம் கழிச்சு எப்படி இருக்குன்னு நான் வீடியோ போடுறேன்.